ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பிறப்பிலேயே அந்த தெய்வ சக்தி, தெய்வ அருள், தெய்வ குணம் அப்படின்னு அடிப்படையிலேயே வளர்ந்துருக்கும். அவர்கள் பார்த்திங்கன்னா இந்த உலக மாயைகளிலிருந்தெல்லாம் விடுபட்டு அவர்கள் எப்பொழுதுமே இறையருளை தனக்குள்ளே தக்க வைத்து கொண்டே வாழ்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் நாம் காண்பது அப்படிங்கிறது அரிதாக தான் இருக்கும். அவர்கள் இருப்பது இடம் நம்ம கூட இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவர்களை நாம் பார்த்து கண்டுபிடிச்சி உணர்ந்தாதான் அதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். நமக்கு கூட அந்த ஆற்றல் இருக்கலாம். ஏன்னா நம்ம எப்பொழுதுமே நேர்மறையான சிந்தனைகளே நமக்குள்ளே விளைவிக்கும் பொழுது அந்த ஆற்றல்களை நம்மளால் உணர முடியும். முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா உயிர்களிடத்துலையுமே அந்த அன்பு காட்டுவது. அதாவது ஒரு உயிரானது ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, ஒரு உயிருக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் எந்த ஒரு மனதில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு எதிர்மறையான சிந்தனைகளுமின்றி உடனே அந்த உயிருக்கு தேவையான உதவிகளை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா பிறப்பிலே அந்த குணத்தை உடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னா எந்த ஒரு மனிதனுமே அவர்களுக்கு முன்பின் அறியாத மனிதர்களுக்கு எந்த ஒரு உதவியுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி குணமுடையவர்கள் பார்த்திங்கன்னா ஓடி ஓடி போய் எல்லா உயிர்களிடத்துலையுமே உணவு வழங்குவது, ஐந்தறிவு ஜீவன்களுக்கு கூட உணவு வைத்து கொண்டே போவார்கள். அப்போ எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு இந்த குணமானது இருக்கும், தெய்வ அருளானது. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா இதை கூட தப்பாக கூட பயன்படுத்துவாங்க. இந்த ஆற்றல் அப்படிங்கிறதே இருக்காது. ஆனால் இதை வைத்து கொண்டு அவர்கள் மற்ற மனிதர்களை ஏமாற்றுவதற்கு, அவர்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக இவ்வாறான செயல்களை ஈடுபடுவாங்க. என் மேலே சாமி வந்தது அப்படி இப்படின்னு சொல்கிறவர்களும் இந்த போலியான உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஏன்னா மொதல் விஷயம், நம்ம இறைவனோட அந்த அனுக்கிரகம் இருக்கிற மனிதர்கள் பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி தெரிவது அரிது தான். அப்படி நம்ம பார்த்தாலும் அவர்களை மெய் மறந்து நாம் பார்த்து கொண்டு நாம் நம்ம வாழ்க்கையில் நடந்த இன்னல்கள் விஷயங்களை நாம் அவர்கள் முன்னாடி சொல்லி தீர்த்து விடணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருப்போம். ஒரு சிலரை பார்க்கும் பொழுது அவர்களிடம் சொல்லிவிட்டு நாம் நகர்ந்ததுக்கப்புறம் எவ்வளோ பெரிய பாரத்தையும் நம்ம இறக்கி வைத்து விட்டு போனது மாதிரி நமக்கு தோன்றும். இப்போ சிவனடியார்கள் நன்கு சிவத்தை உணர்ந்த ஞானம் பெற்ற அடியார்களை நம்ம பார்க்கும் பொழுது ஏற்படுகின்ற அதே அந்த உடல் சிலிர்த்து நாம் அவர்கள் முன்னாடி நிற்கும் பொழுது அவர்களுடைய அருளை பெறும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே உடலானது சிலிர்த்து போய் நிற்கும்.
அதே போல் சில மனிதர்கள், சாதாரண மனிதர்களிடமும் நாம் அந்த அன்பை பார்க்கலாம். அவர்கள் ஆன்மீக வழியில் அந்த ஞானத்தை பெற்றவர்கள். இவர்கள் வாழ்க்கை வழியிலேயே எப்பொழுதுமே யாருக்குமே தீங்கு செய்யாத வழிகளிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படி வாழ்கிறவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் இறைவனையும் நினைத்து கொள்வார்கள். ஆனால் இறைபோக்கிலே போக மாட்டார்கள். மனிதர்களுக்கு உயிர்களிடத்தில் அந்த அன்பை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கை முறையிலேயே தன்னுடைய பயணத்தை மேற்கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாருக்குமே அவர்களுடைய தேவைகளை இவர்கள் பூர்த்தி செய்தாலுமே இவர்களுக்கென்று ஒரு தேவை இருக்காது. பிறந்துட்டோம் வாழ்க்கையில் எல்லாருக்குமே உதவிகளை செய்து கொண்டு இறைவனோட அந்த அருளை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து விடணும், அவ்வளோதான் இவர்களோட ஆசையாக இருக்கும். ஏன்னா சக மனிதனை மகிழ்வித்து பார்க்கும் பொழுது நமக்கு அதை விட வேற எந்த ஒரு மாய ஆசைகளிலும் மகிழ்ச்சி கிடைக்காது. இறை சக்தியை உள்ளடக்கியவர்கள் இந்த மாதிரியான குணங்களுடைய மனிதர்களாக இருப்பார்கள். அதாவது பிறப்பால் மனிதனாக பிறந்து வாழும் பொழுது இறைவனாக வாழ்வார்கள். நம்ம இறைவனை நம்ம சக மனிதனாக பார்க்கலாம். எவ்வளவுதான் காலங்கள் மாறிக்கொண்டு மனிதர்கள் தங்களுடைய நிலைகளை உயர்த்தி கொண்டு போனாலும் அவர்கள் பார்த்திங்கன்னா எந்த நிலையில் இருக்குமோ அதே நிலையை தன்னிலை மாறாமல் எப்பொழுதுமே அன்பு காட்டணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்திலே இருப்பாங்க. அன்பு காட்டணும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. இதுதான் ஒரு நல்ல மனிதனுக்கும் இறைநிலை உள்ளவனுக்கும் உள்ள ஒரு தொடர்பாக இருக்கும். அப்போ நம்ம இதை புரிந்து கொள்ளணும். இறை சக்தி அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கிறதா என்று இதை வைத்து நாம் அறிந்து கொள்ளலாம். அதுபோல் பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில், அதாவது சில விஷயங்கள் அவர்கள் நடப்பதற்கு முன்னாடியே கணிக்கக்கூடியதாக இருக்கும். அவர்கள் ஜோதிடமும் படித்திருக்க மாட்டார்கள், அவ்வளோவா ஆன்மீகத்திலையும் எந்த ஒரு விஷயமும் தெரியாது. ஆனாலும் சில குறிப்பிட்ட விஷயங்களை அவர்களுக்கு முன்கூட்டியே அறிகின்ற அந்த திறனானது இருக்கும். ஒரு இடத்துல ஒரு விபத்து நடந்தாலும் சரி, இல்லை அவர்கள் வாழ்க்கையிலேயே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதே அவர்களால் கணிக்கிட முடியும். இறைவனை வழிபடும் பொழுது பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்டவர்கள் மெய் மறந்து அப்படியே அந்த இடத்துல நிற்பார்கள். ஏன்னா பொதுவாக நம்ம கோயிலுக்கு போனாலே நம்ம சாமியை கும்பிட்றோம், அவ்வளோதான், விறுவிறுன்னு அப்படியே போயிட்டு வந்துடுவோம். ஆனால் இப்படிப்பட்டவர்கள் சாதாரணமாக ஆலயங்களுக்கு சென்று வர முடியாது. அந்த நேர்மறையான ஆற்றல்கள் அவர்களை அப்படியே அந்த இடத்திலே அனுகிரக வைத்து உட்கார வைத்துரும். அங்கேயே இறைவனை நினைத்து கொஞ்ச நேரம் பூஜித்து விட்டு தியானித்து விட்டு கண்குளிர இறைவனை பார்த்து அவர்கள் தன்னை அறியாமலேயே அந்த கண்ணீரானதை வெளிப்படுத்தி விட்டு அப்படியே வருவார்கள். அப்படியே இறைவனை பார்க்கும் பொழுதே நமக்கு மெய்மறந்து நிற்கிறோம் அப்படிங்கிறதே நமக்குள்ளே இருக்கின்ற அந்த இறை சக்தியை நமக்கு உணர்த்தும். ஏன்னா மற்ற மனிதர்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா போனவொடனே இறைவனிடத்தில் ஏதாவது குறையை கூறிக்கொண்டு எனக்கு அப்படி செய்யலை இப்படி செய்யலை அப்படின்ட்டு கஷ்டத்தை தான் கூறிக்கொண்டு வாழ்வார்கள்.
ஆனால் இப்படிப்பட்டவர்கள், இறைவா உன்னை பார்த்துட்டேன், இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும், எப்பொழுதுமே உன்னுடைய அருளானது எனக்கு இருந்து கொண்டே இருக்கணும், உன்னை பற்றி நான் முழுவதுமாக அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா சாதாரண மனிதர்கள் தான் ஆசைக்கு இணங்கி இருப்பாங்க. இறையருள் பெற்றவர்கள் இப்படிப்பட்ட நிலையானதை கொஞ்சம் கூட அவர்கள் மனதிற்குள் ஏற்படுத்தி கொள்ள மாட்டார்கள். உன்னை பார்த்துட்டேன், இறைவனை நான் கண் குளிர பார்த்துட்டேன், தரிசித்து விட்டேன், இதற்கு மேல் இந்த பூமியில் எனக்கு வேறு எதுவும் பேர் இன்பம் கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுவார்கள். இது எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கின்ற குணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருப்பது அப்படிங்கிறது அரிது தான். ஏன்னா கடவுள் அப்படிங்கிறதே சில நேரங்களில் நம்ம ஒரு வியாபார பொருளாக தான் பார்க்குறோம். ஏதோ ஒரு சின்ன காணிக்கையை போட்டு நம்மளுடைய குறைகளை கூறி அதை நிறைவேற்றுவதற்காக அவரிடம் போய் நாம் மன்றாடுதோம். என்ன ஒரு ஆசை மனிதர்களுக்கு இருக்கின்ற ஒரு ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும், உன்னுடைய அருளானது எப்பொழுதுமே எனக்கு இருக்கணும், இதுதான் மனிதர்களுக்கு இருக்கின்ற ஒரு குறைந்தபட்ச ஒரு ஆசையாக இருக்க வேண்டும். ஆனால் அதை தாண்டி நாம் வைக்கின்ற அந்த கோரிக்கைகள்லாம் ஒரு கட்டத்தில் அதை நமக்கு நிறைவேறினாலும் அது மீது நாம் பற்று வைக்கக்கூடாது. இதுதான் நாம் சொல்வது. ஏன்னா இறைவன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நமக்கு நாம் கேட்கிறது எல்லாமே ஒரு கட்டத்தில் வழங்கத்தான் போகிறாரு. ஆனால் இது இறைவனிடத்தில் நம்ம கேட்பதனால நாம் இப்படியே கேட்டுக்கொண்டு வாழ்க்கையில் அவரை பற்றி உணராமல் தான் போய் கொண்டு இருக்கிறோம். அப்போ ஒன்று நாம் கேட்குறோம், அவர் கொடுக்குறாரு. இதே ஒரு மனப்பாவனையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருப்போம். இறைவனாகப்பட்டவர் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நம்ம பிறந்து இந்த உலகம் எப்படி, இந்த உயிர்கள் எப்படி தோன்றுச்சு, நாம் எதற்காக பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்து மறுபடியும் இந்த பிறவா நிலை அடைவதற்கான வழிகளை நாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இறைவனோட கணிப்பு. ஆனால் நாம் அந்த கணிப்பெல்லாம் தாண்டி வேறு மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தி அவர்களுக்கு தேவையான உணவு வழங்கி எந்த ஒரு பொருள் மீதும் ஆசைப்படாமல் இப்படித்தான் வாழணும். இதுதான் இறைசக்தி நிறைந்த ஒரு மனிதனுக்கு உணர்த்தும் அறிகுறிகளாக இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா அவர்கள் தூங்கும் பொழுது கூட அவர்கள் கனவில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இறைவனானப்பட்டவர் ஏதாவது ஒரு விஷயங்களை கூறிக்கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். ஆலயங்கள், என்னுடைய அவருடைய அந்த லிங்கம் இதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது கூட அவர் கனவு வடியில் வந்து நமக்கு உணர்த்துவது உண்டு. அப்போ இப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த நிலையை நினைத்து நாம் அதை தக்க வைத்து கொள்வதற்கு என்ன வழியோ அதை முயற்சி செய்யணும்.
உடனே எனக்கு இறையாற்றல் இருக்குது அப்படி இப்படி நம்ம பெருமைக்குன்னு மற்றவர்களிடம் சொல்வதனால எந்த ஒரு பலனும் கிடையாது. அதே போல் இப்போ ஜோதிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையாற்றல் நிகழ்ந்தவன் உண்மையிலேயே இறையருள் நிகழ்ந்து அவர்கள் ஜோதிடம் கற்றுத்தேர்ந்து எதிர்காலத்தை அதாவது உன்னிப்பாக குறிப்பவர்களும் இருக்கின்றனர். இது இப்படி நடந்தே தீரும் அப்படிங்கிறவர்களும் இருக்கின்றனர். ஆனால் அதை தாண்டி சில பேர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய லாபத்திற்கு மட்டுமே அந்த ஜோதிடத்தை தவறாக பயன்படுத்துபவர்களும் இருக்கின்றனர். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம்னா அதில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாதவர்கள் தான் முழுக்க முழுக்க தெய்வ அருள் உள்ளவர்களாக இருப்பார்கள். பிழைப்பிற்காக அந்த தெய்வ அருளையே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தீய வழிகளில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றனர். சில பேர் ஆலயங்களில் கூட சாமி ஆடுவதை நம்ம கண்டிருப்போம். அப்படிப்பட்டவர்களை பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அந்த அருளானது கிடைத்து விடாது. குறி சொல்பவர்களாக இருக்கட்டும், இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு வடிவங்களில் தனக்கு இறையருள் அப்படிங்கிறது நிறைந்திருக்கு அப்படிங்கிறத சக மனிதர்களே நம்மிடம் உணர்த்துவதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். முதல்ல தெய்வ அருள் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு செயல்களையும் ஈடுபட மாட்டாங்க. இறைவன் எப்படி கருணையின் வடிவாக அமைதியாக இருக்கிறாரோ அவரை போல தான் அவர்களும் இருப்பார்கள். அதை முதல்ல நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட மாட்டார்கள். இருப்பது சில பேர் பார்த்தீங்கன்னா மரத்தடியில் கூட வாழ்ந்து கொண்டு வருபவர்கள் நாம் கண்டிருப்போம். அவர்களுக்கென்று எந்த ஒரு ஆசையுமே இருக்காது. இப்படிப்பட்டவர்கள் தான் தெய்வ அருள் நிறைந்திருப்பார்கள். மாளிகையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு தெய்வ அருள் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா எல்லாம் முற்றும் துறந்து போவர்கள் தான் இறையருள் அப்படிங்கிறத பெற்று வாழ்வார்கள். ஆன்மீகத்திலையும் சரி, இந்த மனித வாழ்க்கையிலையும் சரி. தேவைகள் தனக்குள்ளே, ஆசைகள் தனக்குள்ளே இருக்கிறவங்க எப்படி தெய்வ அருள் நிறைந்திருப்பாங்க சொல்லுங்கள்? இப்போ ருத்ராட்சம் தரித்து ஒருத்தங்க ஆன்மீகத்தில் நுழையிறாங்கன்னா அது வேறு. அதே தங்க நகைகள் வைடூரியங்களை அணிந்து கொண்டு இறைவனை வழிபடும் பொழுது அது எதற்கு நமக்கு? நம் வணங்குகின்ற ஈசனே வெற்று உடையோட தான் ருத்ராட்சம் தரித்து திருநீரை உடல் முழுவதும் பூசி தான் இருக்கார். அப்போ நமக்கு எதற்கு இந்த ஆடம்பரம் எல்லாம்? எல்லாமே அவன்தான் உருவாக்கியிருக்காரு. திரும்ப அவரிடமே அந்த ஆடம்பரத்தை கொண்டு போய் நம்ம காமிப்பதனால நம்மிடமுள்ள அந்த செல்வாக்கை அவரிடம் காட்டுவது போல எல்லாமே அவன் கொடுத்தது தான். அவனிடம் போய் நாம் என்னத்தை காட்டுவது? அப்போ என்றைக்குமே அந்த பெருமை அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடாது. தற்பெருமை அப்படிங்கிறது, நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாம் பண்ணுறேன். ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறோம், ஒரு நல்லது கெட்டது ஏதாவது ஈடுபடுறோம்னா அதை திரும்ப திரும்ப நம்ம அவர்களிடம் சொல்லி காட்டுவது, இல்லை மற்றவர்களிடத்தில் அது போய் கூறிக்கொண்டு இருப்பதனால நமக்கு அந்த செய்த உதவிக்கான எந்த ஒரு பலனும் கிடைக்க போகிறது கிடையாது.
கூறுவதற்கு நம்ம அந்த பலனை நம்ம அவர்களுக்கான அந்த உதவிகளை செய்யாமலே இருந்திருக்கலாம். அதனால் ஒரு விஷயங்கள் யாருக்காவது பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம திரும்ப திரும்ப அவர்களிடம் குறை கூறும் பொழுது இல்லை சொல்லி காட்டும் பொழுது என்ன நடக்கிறது, அவர்களுக்கு அந்த உதவி ஏண்டா இவர்கள் செய்தார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் மனப்பாவனை இருக்கும். தெய்வ அருள் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த உதவிகளை யாருக்கு மேற்கொண்டாலும் அவர்களுக்கு இந்த தற்பெருமை அப்படிங்கிறது இருக்காது. செய்கிற உதவிகளை தனக்கென்று தானே செய்து கொள்வது போல் மற்ற மனிதர்களுக்கு செய்து கொண்டு போய்கொண்டே இருப்பார்கள். அவனுக்கு இதை செய்கிறேன், நான் பெரிய ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர்கள் மனதிற்குள் நினைத்து கொள்ள மாட்டார்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா அவர்கள் கர்ம வினைகளை, அதாவது இப்போ இந்த ஜென்மத்தில் போன ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்கின்ற அந்த கர்ம வினைகள் நம்மளுக்கு ஒவ்வொரு ஜென்மமாக பிரித்தளித்து அப்படியே போய்கொண்டே இருக்கும். அப்படி இந்த தெய்வ அருள் பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்துக்குள்ளே கூட இருப்பாங்க. அந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த தெய்வ அருள் போகாமல் இப்போ சொல்கின்ற அந்த நிலைகளிலிருந்து என்றுமே மாறாமல் இருப்பார்கள். அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பிறவி அப்படின்னு அவர்களுக்கு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அப்படி இருந்துச்சுன்னா அந்த பிறவிகள் அவர்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்காது. அதற்குத்தான் மொத்த கர்ம வினைகளையுமே அவர்கள் இந்த பிறவியில் அணிவதற்காக இறைவனானப்பட்டவர் அவர்களுக்கான அந்த வழிமுறைகளை நடத்தி கொண்டிருக்கிறார். என்னதான் ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் எந்த ஒரு தவறான சூழ்நிலைகளுக்கும் போகாமல் இருப்பதை வைத்து கொண்டு வாழ்வதற்கும் இருந்தது. எனக்கு இப்போ சாப்பாடு அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு வேளைக்கு மட்டும் இருக்குதுன்னா அதை கூட மற்றவர்களுக்கு பகிர்ந்தளித்து வாழ்கிற அளவிற்கு அந்த தெய்வ அருள் படைத்தவர்கள் அந்த மனதிற்குள் முழுவதுமாக வைத்து கொள்வார்கள். அப்போ அந்த கர்ம வினைகள் பூராமே இந்த ஜென்மத்திலேயே, அதாவது அடுத்த ஒரு ஜென்மத்திலேயே அந்த கர்ம வினைகள் தொடரும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஜென்மத்திலேயே அவர்கள் அனுபவித்துட்டு போனதுக்கப்புறம் அடுத்த ஒரு பிறவின்னு இருந்துச்சுன்னா அவர்களுக்கு அது முழுவதுமாக இன்பமாகத்தான் இருக்கும். இது எல்லா மனிதர்களுக்குமே வந்து விடுவது கிடையாது. சில குறிப்பிட்ட மனிதர்களுக்கு மட்டும்தான் இறைவனானப்பட்டவர் அளிக்கின்றார். அதுபோல் பார்த்தீங்கன்னா நாம் சில ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது அங்கே உள்ள அடியார்கள் நம்மளை பார்த்து, நம்ம யாருனே தெரியாது, அங்கே எத்தனையோ மனிதர்கள் போனாலும் நம்மிடம் வந்து பேசுவார்கள். அவர்கள் கற்றுத்தேர்ந்த அந்த அறிவுரைகள், அவர்கள் எப்படி பயணித்து வந்தார்கள் எல்லாத்தையுமே நமக்கு புரிய வைத்து விடுவார்கள். அதை நம்மளும் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருப்போம். எல்லா மனிதர்களுக்குமே இந்த மாதிரியான அறிவுரைகளை அவர்கள் கற்று அவர்கள் சொல்ல மாட்டார்கள். அப்போ அந்த தெய்வ அருள் அப்படிங்கிறது நிறைந்து இருப்பவர்களுக்குத்தான் இப்படிப்பட்ட மனிதர்களை அந்த ஞானிகளாலும் அந்த கோயிலே எப்பொழுதுமே அந்த இறையருளானதை அவர்களும் தக்க வைத்திருக்கின்ற அந்த பெரியவர்களால் தான் உணர முடியும்.
அப்போ தெய்வ அருள் அப்படிங்கிறது இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தக்க வைத்து கொண்டு எந்த ஒரு அது தெரியாமலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஒரு விஷயம் நடக்குது, இப்போ உங்கள் கனவுல ஒரு நிகழ்வானது நடக்குதுன்னா அது அப்படியே மற்றவர்களுக்கும் நிகழுது உங்களுக்கும் நிகழுதுன்னா நீங்கள் அதை புரிந்து கொண்டு வாழ ஆரம்பிக்கணும். அப்போ இறை சக்தியானது எனக்கு இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அந்த தற்பெருமை மட்டும் எப்பொழுதுமே கூடாது உங்களுக்கு. அப்போ இந்த விஷயங்களை எல்லாமே நீங்கள் உணர்ந்து வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுக்குள் இருக்கின்ற இந்த இறையருளானது மென்மேலும் பெருகி கொண்டே இருக்கும். அப்போ உங்களுக்கான இந்த பேரின்பத்தை நீங்கள் இந்த பிறவிலேயே அடைந்து விடலாம். அதை மட்டும் நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.